அன்பும் அறனும் உடைத்தாயின் இவ்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. இன்றைய மணமகன் தேவை. மணமகள் பயோடேட்டா. ஜாதி செங்குந்தர் முதலியார். பெயர் ஐஸ்வர்யா. வயது இருபத்தி ஒன்பது. படிப்பு எம். ஏ. ராசி மேஷம். நட்சத்திரம் பரணி. நிறம் சிவப்பு. உயரம் நூற்றி ஐம்பது செமீ. எடை ஐம்பது. தொழில் பயிற்சி அரசு தேர்வுக்கு. குலதெய்வம் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன், சோழசிராமணி. தந்தை தொழில் தா தந்தை சொந்த தொழில். தாய் குடும்பத் தலைவி. உடன் பிறந்தோர் யாருமில்லை. சொந்த வீடு. எதிர்பார்ப்பு அரசாங்க வேலையில் இருப்பவர் அல்லது அதற்கு நிகரான தொழில் செய்பவர்கள். செங்குந்தர் முதலியார் மட்டும். ஈரோடு, சேலம், நாமக்கல், கரூர் மாவட்டம் பகுதியை சேர்ந்தவர்கள் மட்டும் தொடர்பு கொள்ளவும். இது மணமகளின் ஜாதகம். இந்த ஜாதகத்தை பார்த்து இதற்கு தகுந்த வரன் இருந்தால் மட்டும் தொடர்பு கொள்ளவும். மேலும் தகவலுக்கு குரு திருமண தகவல் மையம், சேலம்.